அமெரிக்காவினுடைய உறக்கத்தை கெடுப்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாருமே கிடையாதுங்க, ஹூத்தி தான். ரஷ்யாவோ இல்லாட்டி ஹமாஸ்லாம் கிடையாது, ஹூத்தி தான் அமெரிக்காவினுடைய உறக்கத்தை கெடுத்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவினுடைய வல்லரசு பதவிக்கு ஆபத்து வந்துருமோ அப்படிங்கிற பயம் வர இப்போது அமெரிக்காவுக்கு வந்திருக்கும். என்னடா தம்மாந்துண்டு இருந்துக்கிட்டு அவங்க பெரிய ஒரு ஆட்டம் காண்பிக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா இப்போ பெரிய அளவில் சலசலப்புடன் இயங்கி கொண்டு இருக்கிறார்கள். என்ன விவரம் விக்கி அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதை தான் நான் சொல்ல வந்திருக்கேன். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவும் யூகேயும் சேர்ந்து இன்னைக்கு ஏமன் நாட்டுக்குள்ளே போய் அதிரடியான அட்டாக்கை நடத்தியிருக்காங்க. அதிரடியான அட்டாக்கை நடத்தியிருக்காங்கன்னா யாருக்கு எதிராக நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஹூத்திக்கு எதிராக நடத்தியிருக்காங்க. ஹூத்திக்கு எதிராக ஏன்பா நடத்தணும் அப்படின்னு கேட்டால் ரெட் சி கிரைசிஸ் தான்ப்பா. என்னப்பா என்ன சும்மாவா? ரெட் சி கிரைசிஸ் அப்படிங்கிற போது வேர்ல்டு ட்ரேட் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறது, கப்பலினுடைய அந்த வர்த்தகம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது, இஸ்ரேலுக்கு கப்பல் அனுப்புறதும் இஸ்ரேலேருந்து கப்பல் போகிறதும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய அளவில் டேமேஜ் ஆகிட்டு இருக்கு. சொல்லப்போனால் மேற்குலக நாடுகளுடைய பெயர் அடிக்கடி டேமேஜ் ஆகுது. ஏன்னா இவ்வளோ பவர்ஃபுல்லான ஆர்மியை வச்சுட்டு, இவ்வளோ கூட்டணியை வச்சுட்டு, நேட்டோ அப்படிங்கிற ஒரு அமைப்பை வச்சுட்டு ஹூத்தி அடிக்க முடியலையாப்பா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்க தொடங்கிட்டாங்க. இந்த மாதிரியான கேள்விகள் அமெரிக்காவுக்கு எதிராக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இரண்டு தினங்களுக்கு முன்னாடி ஹூத்தி எப்படி அறிவிச்சாங்கன்னா, அமெரிக்காவினுடைய ஒரு கார்கோ ஷிப்பை நாங்கள் அடிச்சிட்டோம்டா அப்படின்னு சொன்னாங்க. அமெரிக்கா அதை மறுக்கலை. ஆனால் அதே நேரத்தில் எஸ் ஸ்லைட்லி ஹூத்தினுடைய மிசைல் வந்து அட்டாக் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை மட்டும் கொடுத்துருந்தாங்க. உடனே அமெரிக்காவுக்கு கோபம் வந்து யூகே கூப்பிட்றாங்க, மாப்பிள்ள வாயா ஒரு அட்டாக்கை நடத்திட்டு வந்துடும் அப்படின்னு சொன்னோன்னே யூகேக்கு தனியாக வர்றதுக்கு பயம். ஏன்னா இது வந்து தனியாக நடத்துகிற விஷயம் கிடையாது. ஹூத்திக்கு எதிரான ஒரு அட்டாக் அப்படிங்கிறது தனியாக நடத்தினா தோத்துருவாங்க. ஏன் ஈரான் பின்னாடி இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இதுக்கு என்ன செய்கிறாங்கன்னா ஒரு கூட்டணியை உருவாக்குனாங்க. ஆல்ரெடி நமக்கு தெரியும். அந்த கூட்டணியை சேர்ந்த ஆஸ்திரேலியா, பஹ்ரைனா இருக்கட்டும், கனடா, டென்மார்க், நெதர்லாந்து, நியூசிலாந்து இப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு ஒரு பதினெட்டு இடத்தை இவங்க என்ன செய்கிறாங்க இவங்களுடைய உதவியுடன். ஆனால் மெயினாக நிற்பது, முன்னாடி நிற்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவும் யூகே மட்டும்தான். பதினெட்டு இடங்களை அவங்க ட்ரேஸ் பண்ணுறாங்க. இந்த பதினெட்டு இடங்கள் முக்கியமான இடங்கள். அதில் வந்து அண்டர் கிரவுண்ட் வெப்பன் ஸ்டோரேஜ் இருக்குது. அதே மாதிரி அவங்களுடைய மிசைல்ஸ் எந்த பக்கத்துலேருந்து வருது அப்படிங்கிறதெல்லாம் நோட் பண்ணி பதினெட்டு இடங்களுக்கு எதிரான தாக்குதலை செய்கிறாங்க. இந்த பதினெட்டு இடங்கள்ல இருந்து தான் ஹூத்தி ரெட் சீல வந்து தாக்குதலை நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கா நம்புகிறது. அந்த பதினெட்டு இடங்களையும் அடித்த பிறகு மறுபடியும் அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தாக்குதல் தொடரும், இதுக்கு மேலேயும் ஹூத்தி அவங்களுடைய அட்டாக்கை நிப்பாட்டலைன்னா இதை விட கொடூரமான தாக்குதலை நாங்களும் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாரே அவன் அப்படிலாம் கேட்க மாட்டான், ஆல்ரெடி சொல்லிட்டாங்க ஹூத்தி, நீ என்ன வேணாலும் நடத்திக்கோ, என்னுடைய தாக்குதல் இருந்துக்கிட்டே தான் இருக்குது, காசா மக்களுக்கு ஆதரவாக நான் தாக்குதல் உன் உனக்கு எதிராக நான் செய்வேன், இஸ்ரேலுக்கு எதிராக நான் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் இது ஒரு சலசலப்பு எப்படி போய் முடிய போகுது, யார் யார் இதுக்குள்ளே வரப்போகிறாங்க, எந்த மாதிரியான என் கார்டை போட போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷி சுனாக் அவர்கள் தான். யூகே ரிஷி சுனாக் அப்படின்னு சொன்னால் அந்த மேற்கத்திய நாடுகள் அவங்களுடைய பத்திரிகையில் இன்னைக்கும் ரிஷி சுனாக் எப்படி தெரியுமா சொல்லிட்டு இருக்காங்க, இந்திய வம்சாவளியை சார்ந்த ஒரு அரசியல்வாதி அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனாலும் இந்த இனவெறி அப்படிங்கிறத உங்கள் மனசுலேருந்து எடுக்கவே முடியாதுல்ல. யூகே அவங்கள இந்த யூகேல இருக்கக்கூடிய இல்லாட்டி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நாங்கள் தான் பெருசு, வெள்ளை இனத்தவர்கள் தான் பெரிய இனத்தவர்கள் அப்படின்னு சொல்கிறக்கூடிய அந்த இனவெறி இருக்குது பார்த்தீங்களா, அதை இன்னும் அவங்க மனசுலேருந்து வெளியில் எடுக்கவே முடியல. பத்திரிகையில் கூட அப்படி தாங்க எழுதுறாங்க, இந்திய வம்சாவளியை சார்ந்த பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு தான் சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ ரிஷி சுனாக் அவர்கள் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டாக்ஸிக் கல்ச்சர், யூகே பொலிட்டிக்ஸில் ஒரு டாக்ஸிக் கல்ச்சர் இருக்குது, அந்த டாக்ஸிக் கல்ச்சர்லேருந்து நம்ம வெளியில் வரலன்னா கண்டிப்பாக நம்ம நாட்டை யாராலையுமே பாதுகாக்க முடியாது அப்படின்னு சொல்லி. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு இந்த டாக்ஸிக் கல்ச்சர்னா, நான் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரி. தலைவர் இருக்கார்ல, தலைவனுடைய ஒரு டைலாக் இருக்குல்ல, இந்த போராட்டத்தை சீர்குலைத்தது கண்டிப்பாக சமூக விரோதிகளாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை தாங்க இவரும் சொல்கிறாரு. நம்ம நாட்டில் யூகேல நிறைய போராட்டம் நடக்குது. ஒரு பக்கமாக ஃபார்மர்ஸ் ப்ரொட்டஸ்ட், இன்னொரு பக்கமாக ஜூனியர் டாக்டர்ஸ் ப்ரொட்டஸ்ட் அப்படிங்கிறது எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இங்கே நடக்கக்கூடிய ப்ரொட்டஸ்ட்டை யாரோ ஹைஜாக் பண்ணுறாங்க, அதாவது அங்கே நடக்கக்கூடிய போராட்டத்தை யாரோ மடைமாற்றம் செய்து அவங்களுடைய சார்பு நிலையான போராட்டமாக மாற்றுகிறார்கள். அது எக்ஸ்ட்ரீமிஸ்ட், பயங்கரவாதிகள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, தீவிரவாதிகள் விட்டுருங்க, அது டெரரிஸ்ட், இது எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தீவிர பற்றாளர்கள் இல்லாட்டி இந்த எக்ஸ்ட்ரீமிஸ்ட் என்ன செஞ்சிடறாங்கன்னா, அவங்களுக்கு சாதகமாக சமூக விரோதிகள் அவங்களுக்கு சாதகமாக இதை பயன்படுத்திக்கிறாங்க. அப்போ மக்களுடைய உண்மையான போராட்டத்தை பற்றி வெளியில் வரமாட்டுக்கு, மக்கள் தேவையில்லாமல் போராடுறாங்க, மக்கள் இந்த மாதிரி தீவிரவாத இயக்கம் கூட சேர்ந்து போராடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. ஆனால் இதை யார் கண்டுபிடிச்சிடுறாங்க? இப்படி ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட் உள்ள நுழைந்து இருப்பதை அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கண்டுபிடிச்சு அந்த எக்ஸ்ட்ரீமிஸ்டோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஏய் இப்படி பண்ணுப்பா, ரிஷி சுனாக் அவர்களை ஓட ஓட விரட்டணும் அப்படின்னு சொல்கிற இந்த மாதிரியான டாக் அப்படிங்கிறது வந்திருக்கு. இதை தான் யா நாங்கள் சொன்னோம், எங்கள் வாத்தி சொன்னார், அஜித் தோவால் அவர்கள் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? ஏய் அங்கே பார்த்து இருந்துக்கோயா, காலிஸ்தான் தீவிரவாதிகள் ரொம்ப பெரிய அளவில் உன் நாட்டை அங்கேயே உட்காந்து தங்கி என் நாட்டுக்கு எதிராக வேலை செய்கிறாங்க, எங்களுடைய தூதரகமெல்லாம் அடித்து நொறுக்கப்படுகிறது, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ அப்படிங்கிற வார்னிங் கொடுக்கப்பட்டது. இன்னைக்கு யூகே, நாளைக்கு கனடா, வெயிட் அண்ட் சி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம சொல்றது எல்லாமே நடந்திருக்கு. அமெரிக்கா, அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகள் அப்படிங்கிறவங்க ரொம்ப சேஃபாக இருக்கிறதுக்காக இந்தியாவை பழி வாங்குவதற்காக பாகிஸ்தானை வளர்த்து விட்டாங்க. எப்படி வளர்த்து விட்டாங்க? தீவிரவாதத்தை வளர்த்து விட்டு பாகிஸ்தானை வளர்க்குறோம், ஃபண்டு தாரோம், நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு அதே பாகிஸ்தான் அழிந்து வருகிறதானா அமெரிக்காவால் எதுவுமே உதவி செய்ய முடியாத நிலைமையில இருக்காங்க. அதே மாதிரி யூகேயும் என்ன செஞ்சாங்க? பப்பட்டா பயன்படுத்துறாங்க அமெரிக்கா. ஐரோப்பாவையே, ஐரோப்பிய ஒன்றியத்தையே இவங்களுடைய பப்பட்டா பயன்படுத்தும் போது யூகேயும் இங்கிலாந்து இங்கிலாந்து நீ ஒரு நாள் அப்படி அரசாங்கம் ஆண்டியை பத்தியா, அவன் இப்போ உன்னை விட பெருசாக வந்துட்டான், நீ என்ன செய், காலிஸ்தான் தீவிரவாதிகளை நல்லா வளர்த்து விடு அப்படின்னு சொல்லி தீனி போட்டு வளர்த்து விடுறாங்க. இப்படி தீனி போட்டு வளர்த்து விடுறாங்க, நாளைக்கு அவங்க நாட்டுக்குள்ளேயே பிரச்சனையை உருவாக்குவாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாம போகுது. ஸோ இப்போ யூகேல மட்டும் இந்த பிரச்சனை கிடையாதுங்க, கனடாவிலும் இதே மாதிரியான பிரச்சனைகள் உருவாகி வருகிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க, இல்லை இங்கே வந்து வேற மாதிரி இருக்கு உலகம், நார்மலா இல்லை, ஏதோ விதமான ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ ரிஷி சுனாக் அவர்கள் சொன்னது இந்த டாக்ஸிக் கல்ச்சர், அந்த டாக்ஸிக் கல்ச்சர் வழியாக நம்ம அரசியல் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் மோசமாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்ததா இந்த தெய்வம் கொடுக்கும்போது கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்குன்னு சொல்லுவாங்க, வானத்தை பிளந்துக்கிட்டு கொடுக்குன்னு சொல்லுவாங்க, தரையெல்லாம் அப்படியே நடுங்கிற மாதிரி கொடுக்குன்னு சொல்லுவாங்க. சவுதி அரேபியாவுக்கு ஆல்ரெடி இயற்கை வளம் அப்படிங்கிறது நிறையவே இருக்குது. அதுவும் கச்சா எண்ணெய், கேஸ் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ மறுபடியும் ஒரு கேஸ் ஃபீல்டை கண்டுபிடிச்சிருக்காங்களாம். பெரிய ஒரு கேஸ் ஃபீல்டாக. இன்னும் பல வருடங்களுக்கு கேஸ் சவுதி அரேபியாவுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்க போகுது. அடுத்து அசர்பைஜான் தான். அசர்பைஜான் துருக்கியினுடைய பிரசிடென்ட் எர்டோகன் அவர்களுக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லியிருக்காங்க. சார், உங்களுக்கு எழுபதாவது பிறந்தநாள், ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எர்டோகன் அவர்களும் வாங்கி வச்சிருக்கார். ஏன்னா அசர்பைஜான் அர்மேனியா யுத்தம் பெருசாக மாறிக்கிட்டே இருக்கு. அர்மேனியாவை துருக்கிக்கு பிடிக்கவே பிடிக்காது. அர்மேனிய படுகொலையெல்லாம் நம்ம துருக்கி எர்டோகன் அப்படின்னு சொல்லும்போது அர்மேனிய படுகொலை படிக்கணும், ஒட்டோமன் பேரரசு படிக்கணும், அதே மாதிரி குர்திஸ்தான்லாம் பற்றி படிக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது அதுக்கு பின்னாடி. அப்படி படிக்கும்போது அர்மேனிய படுகொலை அப்படிங்கிறது தான் இந்த உலகத்திலேயே மிக கொடூரமான படுகொலை அப்படின்னு சொல்லுவாங்க. படித்து பார்த்துருந்தா தான் தெரியும், ரத்தம் சொட்ட சொட்ட இருக்கும். அந்த வரலாறை படித்து ஒரு புத்தகம் எடுத்து வாசிச்சு நம்ம அந்த அர்மேனிய படுகொலையெல்லாம் வாசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு நாளைக்கு தூக்கமே வராது. இன்றைக்கி அதே மாதிரி ஒரு நியூஸை நான் வாசித்தேன். அந்த News என்னன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் அவர்களுக்கு அசர்பைஜான் என்ன செஞ்சுருக்காங்க, கங்க்ராச்சுலேஷன் சொல்லியிருக்காங்க. அர்மேனியா அசர்பைஜான் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அசர்பைஜான் கூட நிற்கிறது யார் தான்? துருக்கி தான். அதனால தான். ஸோ எந்த மாதிரியான செய்தி இன்றைக்கி கொஞ்சம் சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூகேல எங்கேயோ வெளிநாடுகளில் அவங்க அப்பா அம்மா வெளியில் போயிட்டாங்க. தம்பியும் அக்கா, அக்காவுக்கு ஏழு வயசு தான் ஆகுது, தம்பிக்கு அதை விட குட்டியான வயசு தான், அஞ்சு வயசுன்னு வச்சுக்கோங்களேன். இரண்டு பேரும் பீச் சைடில் உட்காந்து மண் தோண்டி விளையாண்டுருக்காங்க. ஒரு ஒன்றரை மீட்டர் மண் அப்படிங்கிறது தோண்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கீழே கொஞ்சமாக ஆழமாக இருந்திருக்கு ஏதோ சம்திங். இரண்டு பேரும் நின்று மண்ணெல்லாம் தோண்டி பீச் தானே, நம்மளும் வெக்கேஷன் ஆனால் இல்லாட்டி சாட்டர்டே சண்டே நம்ம ஏதாவது ஒரு வெக்கேஷனுக்கு பீச்சுக்கெலாம் போனால் நம்ம குழந்தைகள் செய்கிறது என்ன தான், இதே மாதிரி மண்ணை தோண்டி அதுக்குள்ளே ஏதாவது காலெல்லாம் வச்சு முக்கி போட்டு இப்படிலாம் செய்வாங்கல்ல. அதே மாதிரி அந்த குழந்தைகளும் செஞ்சிட்ருக்கு. திடீர்னு யாருமே இல்லை, எல்லாரும் அங்கங்கே இருந்திருக்காங்க. இந்த இரண்டு குழந்தைகளும் அந்த அந்த தோண்டின மண்ணிலேயே திடீர்னு கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அலை ஏதோ அடித்து அந்த மண்ணுக்குள்ளேயே விழுந்துட்டாங்க. கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து நிமிடங்கள் அவங்க எங்கே இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா மண் ஃபுல்லாக மூடிருச்சு அப்படின்னு சொல்கிறதுனால. திடீர்னு பார்த்தா ஒரு கை மட்டும் உயர்ந்து வர்ற மாதிரி இருக்குது. ஐயோன்னு சொல்லி பதறி அடித்து வரும்போது இரண்டு குழந்தைகள், அதில் அந்த பையன் அஞ்சு வயசு குழந்தை தப்பிச்சிருச்சு, ஏன்னா மேலே இருந்திருக்கான். அந்த பிள்ளை ஏழு வயசு குழந்தை, அந்த சிறுமி அப்படிங்கிறவங்க இறந்துட்டாங்க. ஸோ வெக்கேஷன் வருது, ஏப்ரல் மேலாம் வரப்போகுது. கொஞ்சம் பத்திரமா நம்முடைய குழந்தைகளை பார்க்க வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கான ஒரு எச்சரிக்கையாக இதை பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். அடுத்ததாக உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருப்பது தான் என்னன்னா, முப்பத்தி ஓராயிரம் உக்ரைனிய ராணுவ வீரர்கள் இறந்துட்டாங்க இந்த யுத்தம் தொடங்கினதிலிருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் ரஷ்யாவுக்கு மூணு லட்சத்துக்கும் அதிகமான ராணுவ வீரர்கள் இறந்திருப்பாங்க அப்படிங்கிற தகவலையும் வெளியில் விட்டுருக்காங்க. சாதிக் கான் அப்படிங்கிறவர் ரிஷி சுனாக் அவர்களுக்கு எதிராக ஆன்டி முஸ்லீம் ஹேட்டட் அப்படிங்கிறத உருவாக்கி கொண்டிருக்கிறார் ரிஷி சுனாக் அவர்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். பைடனுடைய அட்வைசர் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நம்ம ஸ்பீக்கர் நம்ம இஸ்ரேலுக்கு இல்லாட்டி உக்ரைனுக்கான உதவிகளை சரியாக செய்யவில்லை என்றால், அதுவும் உக்ரைன் தான் சொல்லியிருக்காங்க மெயினாக, அது வந்து ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்களுக்கு சாதகமாக மாறிவிடும். ஸோ சீக்கிரமாக நம்முடைய உதவிகளை யாருக்கு கொடுக்கணும்? உக்ரைனுக்கு கொடுக்கணும். அதற்கு ஸ்பீக்கர் அவர்களுடைய அந்த அனுமதி தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ரேஷன் அல் அக்ஸாவை பொறுத்த வரைக்கும் ஐநா சபை சீக்கிரமாக ஒரு சீஸ்ஃபயர் ஏற்படுத்துங்கப்பா, இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா சரிப்பட்டு வராது அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அடுத்தா மெக்சிகோ சிட்டி, அதில் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு கோடி மனிதர்கள் வாழ்கிறார்கள். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் கூட தண்ணீர் வரமாட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. One of the biggest city, பார்த்துக்கோங்க, பெரிய அளவில் வறட்சியாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தண்ணீருக்காக அல்லோல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் எல்லாமே வெளியாகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு காட்டு காட்டும், செம்மையாக காட்டும். அதுவும் வேநீர் காலம் அப்படிங்கிறது வெயில் சீசன் இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். டிசம்பர் நவம்பர் டிசம்பரில் மறுபடியும் நல்ல மழை அப்படிங்கிறது நம்ம ஏரியாவில் இருக்கும். ஆனால் இது இப்படியே ரிவர்ஸ் ஆகும், அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக நமக்கு மழை எப்போதுமே கிடைக்கும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. அதுக்கு முன்னாடி நம்முடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதெல்லாம் சரிப்படுத்தி நம்ம தண்ணீரை நம்முடைய நிலத்தடி நீர் ஆதாயமாக அதை மாற்றி அதை சேமிப்பாக மாற்றவில்லை என்றால் நாமும் இதே மாதிரி சிக்கலில் வந்துடுவோம். மெக்சிகோ சிட்டிக்கு பிரச்சனையே அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியில்லை, தண்ணீரை சேகரிப்பதற்கான திட்டம் சரியில்லை, லீக்கேஜ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பி கேர்ஃபுல் அரசியல்வாதிகளே, நமக்கும் உங்களை நம்பி தான் நம்முடைய மக்கள் எல்லாம், நம்முடைய மாணவர்கள் எல்லாம், நம்முடைய அடுத்த தலைமுறையினர்லாம் இருக்காங்க. எங்களுடைய வரிப்பணத்தை நீங்கள் ஆட்டையை போடுவீங்களோ, ஊழல் செய்வீங்களோ, இல்லாட்டி கஞ்சா கடத்துவீங்களோ, ஏதோ கடத்திக்கோங்க. ஆனால் எங்களுக்கான தேவையை அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது சதவீதமாவது செய்யுங்கயா அப்படிங்கிறத எங்களுடைய குரல். நெத்தன்யாகு அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஹாஸ்டேஜஸ் ஸ்வாப் அப்படிங்கிறது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா எனக்கு தெரியலப்பா, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அப்படின்னு பேச்சுவார்த்தையிலே இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்காரு. எகிப்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்கேருந்து வரக்கூடிய பாலஸ்தீனியர்களுக்காக நாங்கள் ஒரு ரெஃப்யூஜி கேம்ப் ஓப்பன் பண்ண போகிறோம், எந்த இடத்துல கான்யூனிஸ்ட் பகுதியில் நாங்கள் ஓப்பன் பண்ண போகிறோம் அப்படிங்கிற தகவலை எகிப்து அரசாங்கம் கொடுத்திருக்கிறார்கள். O I C, organisation of Islamic cooperation அப்படிங்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அன்கண்டிஷனல் சீஸ்ஃபயர், உடனடியாக அன்கண்டிஷனல் சீஸ்ஃபயர் அப்படிங்கிறத இஸ்ரேல் உருவாக்க வேண்டும். பல நபர்களுடைய உயிர் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு, இன்னும் பல நபர்களுடைய உயிர், இன்னும் அறுபது தினங்களில் அறுபதனாயிரம் எழுபதனாயிரம் நபர்களுடைய உயிர் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. நோய் ரொம்ப கொடூரமாக காசா பகுதியில் பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே சேர்ந்து உடனடியாக அன்கண்டிஷனல் சீஸ்ஃபயர் அப்படிங்கிறது உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். வெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும், மேற்குலகத்தை பொறுத்த வரைக்கும் மஸ்ட் பி போல்டர் அப்படின்னு சொல்லியிருக்கார் ரிஷி சுனாக் அவர்கள். ஏன்னா மேற்குலக நாடுகள் பல நாடுகளுக்கு உதவி செய்கிறோம் அப்படிங்கிற பேரில் உதவி செய்யாமல் இருக்கும். So we must be bolder அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்திருக்கிறார். சவுத் கொரியாவினுடைய ட்ரைனி டாக்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஸ்ட்ரைக் ஆரம்பமாயிருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். Not only south Korea, யூகேலையும் அதே மாதிரி ட்ரைனி டாக்டர்ஸ்னுடைய ஸ்ட்ரைக் ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் சவுத் கொரியாவினுடைய ட்ரைனி டாக்டர்ஸ்னுடைய ஸ்ட்ரைக் அப்படிங்கிறது ரொம்ப கொடூரமாக இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது. அங்கே இப்போ படிச்சுட்டு வர்ற டாக்டர்ஸ், சீனியர் ஜூனியர் டாக்டர்ஸ் யாருமே அவங்களுடைய ஒஃபிஷியலாக நான் இந்த ஜாப் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எடுக்க மாட்டேங்காங்களாம். ஸோ அங்கே ஹெல்த் அப்படிங்கிறது, அந்த ஹெல்த் சிஸ்டம் அப்படிங்கிறது கொலாப்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சீனா தான். அமெரிக்கா வந்து ரஷ்யாவுக்கு எதிராக இரண்டு வருடங்கள் முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஐம்பது என்டிட்டிஸ்க்கு எதிராக பொருளாதார தடை விதிச்சாங்க. யூகே, ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு நூற்றி ஐம்பது என்டிட்டிஸ்க்கு எதிராக பொருளாதார தடை விதிச்சாங்க. பத்துக்கும் அதிகமான நபர்கள் மீது பொருளாதார தடை விதிச்சாங்க.
ஸோ இந்த பொருளாதார தடையெல்லாம் நான் வந்து பெருசாகவே பார்க்கலப்பா, இது எனக்கு உடன்பாடே இல்லை அப்படின்னு சொல்லி சீனா எனக்கு ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஐஎம்எஃப் அவங்க கொஞ்சம் சலுகைகள் எங்களுக்கு தர்றதுக்கு கண்டிஷன்ஸ் சொல்லியிருந்தாங்க. அந்த கண்டிஷன்ஸ் ஓரளவுக்கு நாங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம், சீக்கிரமாக எங்களுக்கு தேவையான பண உதவிகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவினுடைய பிளாக் சி வார் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது ஒரு ஃபெயிலியர் அட்டம்ப்ட் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் யூகேனுடைய இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. போலந்தினுடைய ஃபார்மர்ஸ் மறுபடியும் ஜெர்மனியினுடைய பார்டரையும் சேர்த்து அப்படியே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தா பிரசல்ஸினுடைய மீட்டிங் இருக்குது. ஸோ அதை தடுப்பதற்காக எங்களுடைய டிமாண்ட் என்ன அப்படிங்கிறதை தெரிந்து கொள்வதற்காக இந்த பிளாக்கேஜ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ செய்திகள் சொல்லியிருப்பேன், இவ்வளோ செய்திகள் சொல்லியிருக்கேனே, லைக் பண்ணுவீங்களா, கமெண்ட் பண்ணுவீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்களா? பண்ணிடுங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.